பையனோட அப்பா பார்த்தீங்கன்னா இவன் கேட்குற எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிறாரு. ஸ்கூல்ல இவனோட டீச்சர் சொல்றாங்க, ஃபீஸ் கட்ட லாஸ்ட் டேட் ஆச்சு, நீ இன்னும் ஏன் ஃபீஸ் கட்டலை, நாளைக்கு தான் லாஸ்ட் டேட், நாளைக்கு நீ ஃபீஸ் கட்டலைன்னா ஸ்கூலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த பையன் சொல்கிறான், என்னை இன்சல்ட் பண்ணாதீங்க டீச்சர், எங்கள் அப்பா ஒரு பிஸ்னஸ் மேனுன்னு சொல்கிறான். அப்போ ஏன்டா நீ இன்னும் ஃபீஸ் கட்டலன்னு கேட்க இந்த பையன் அவங்க அப்பாவை ஃபாலோ பண்ணி போகிறான். அவங்க அப்பா டாய்லெட்டில் போய் ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு மெக்கானிக் வேலை, பேக்கரி வேலைன்னு இப்படி சாதாரண வேலை செஞ்சுட்ருக்காரு. ஒரு நாள் திடீர்னு அவங்க அப்பா முன்னாடி போய் நின்று, நீ ஏன்பா இந்த வேலையெல்லாம் செய்கிற, உன் பிஸ்னஸ் என்னாச்சுன்னு கேட்க உங்க அப்பா சொல்கிறாரு, என்னோட பார்ட்னர்ஸ் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்கிறாரு. இவங்க இருக்கிறதே ஒரு வாடகை வீடு, வாடகை கார்னு தெரிஞ்ச அந்த பையன், அப்பா நம்ம சாதாரண வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி ஒரு சாதாரண வீட்டுக்குள்ள போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பையன் ஒரு நாள் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த பால் இன்னொரு பையன் மேலே போய் பட்டுறது. அங்கே இருக்க பசங்கெல்லாம் இந்த பையனை பயங்கரமாக அடிக்கிறாங்க. அதை பார்த்து இவங்க அப்பா போய் அதை தடுக்க போறாரு. இவங்க அப்பாவை ஒரு பையன் ஒரு குச்சியில் பயங்கரமாக மண்டையிலே அடிச்சிடறான். அதுல இருந்து அவங்க அப்பாவுக்கு ஒழுங்கா கண்ணு தெரியாம போயிருது. அதனால இவங்க அப்பாவை ஒர்க் ஷாப்ல இருந்து வேலை செய்யாம வெளியே அனுப்பிடுறாங்க. இப்படி நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கேயுமே இவனை வர வேணாம்னு சொல்லிடுறாங்க. அதனால இவங்க பையன் ஹோட்டல்ல பிளேட் எல்லாம் எடுக்கிற வேலைக்கு போயிடுறான். அதை பார்த்து இவங்க அப்பா மனசுடைஞ்சு போயிடுறான். ஒரு வேலை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த பையனை போய் ஒரு அனாதை ஆசிரமத்துல சேர்த்து விட்டுறாரு.